ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு Nainar Nagenthiran அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் உதயசூரியன் மறைந்து போகும் என்று நெல்லையில் பாஜக எம்எல்ஏ Nainar Nagenthiran தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த கூட்டத்தில் பேசிய நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், உலகெங்கும் வாழும் இந்தியர்கள் மற்றும் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவராக பிரதமர் மோடி உள்ளார். மூன்று முறை குஜராத் மாநிலத்தின் முதல்வராக இருந்த பிரதமர் மோடி மூன்றாவது முறை இந்தியாவின் பிரதமராக தொடர வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் பிரதமர் மோடி நெல்லைக்கு வருகை தருவதால் நெல்லையில் உதயசூரியன் அஸ்தமித்துள்ளது. வானமே உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. உதயசூரியன் மறைந்து விட்டான். ஜூன் நான்கிற்கு மேல் நானூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பிரதமர் மோடியின் படையில் இருப்பார்கள். இந்த மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு உதயசூரியன் எப்படி இன்றைக்கு மறைந்ததோ அதே போல ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மறைந்து போகும் என்று பேசினார்.